சிங்கப்பெண் கதாசிரியர் சார், ஏன் சார் இப்படி பண்ணினீங்க? இந்த அன்பும் ஆனந்தியும் எப்படி ரெண்டு பேரும் ஒன்றுக்கொருவர் ரொம்ப பாசமாக இருந்தாங்க. இவங்களுடைய காதல் இவ்வளவு புனிதமான காதல். ஒருவரை ஒருவர் அறியாமல் இந்த கதையை கொண்டு போய் கடைசியிலே ஆனந்தி என்ற அழகான தங்கப்பந்தை மகேஷ் என்ற கையில் கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி பண்ணிடுறீங்களே, இது சரியா? ஆனாவுக்கு பின்னால் தானே ஆவண்ணா வர வேணும், அன்புக்கு பின்னால் தானே ஆனந்தி வரணும். கடவுள் அமைத்து வைத்த மேடை கிடைக்கும் கல்யாண மாலை இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் என்று. இந்த பாட்டு மாதிரியே ஆனந்தி ஏமாந்து போனாலே பாவம். ஒரே ஒரு நாளில் இந்த மித்ரா செய்த அநியாயத்தால், அவள் குடிக்கிற ஜூஸில் இந்த போதை மாத்திரையை கரைச்சதால் அவள் இந்த வாழ்க்கையே லொஸ்ட்டாக போச்சே. ரொம்பவே கவலை, எல்லாருக்குமே கவலை தான். ஆனந்தியும் அன்பும் சேராமல் போகிறது அதை நினைச்சே பார்க்க இயலாத கவலை. ஏதோ நம்மட காதல் பறி போகிற மாதிரி தான் ஒரு ஃபீலிங். உண்மையில் அது கதையெண்டே நாங்கள் நினைக்க இல்லை, அது எங்கள் குடும்பத்தில் நடக்கிற ஒரு விஷயம் போலேயே இருக்குது. உண்மையில் அதுதான். இந்த ஆனந்தி ஒரு அப்பாவி பெண்ணு, கிராமத்து பெண்ணு, வெளுத்ததெல்லாம் பாலண்டு நினைச்சாலும் அவள் சமத்து பெண்ணு தான். ஆனாலும் இந்த அழகன் தன்னை யாரென்று இந்த அன்பு சொல்லி இருந்தா தான் தான் அழகனுண்டு இப்படி எல்லாம் அந்த கண்டனண்ட பெட்டை கள்ளனிட்டு எல்லாம் ஏமாற தேவையில்லை. அந்த நந்து எப்படி ஏமாத்தினான் சரியா? இப்படித்தான் பல பெண்கள் வாழ்க்கையில் அயோக்கியர்களுடன் அழகான பேச்சையும் அழகான முகத்தையும் அழகான நடவுட பாவனைகளையும் பார்த்து நாகரிக மோகத்தில் மயங்கி போய் இளம் பெண்கள் ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாடகங்கள் மூலம் இந்த மக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு வர வேணும். ஆனால் அன்புக்கு ஆனந்தி, ஆனந்திக்கு அன்பு, இதுதான் எல்லோரின் விருப்பமும். ஆனால் விதி கொண்டு போய் அன்புவை தன் சொந்த மச்சாளுக்கு தாலி கட்டும்படி செய்துவிட்டது. அன்புவின் அம்மாவுக்கு ஏன் தான் இப்படி ஒரு கொடூரமான குணமோ? அந்த ஆனந்தியை ஏன் புரிந்து கொள்ளவில்லை? பாவம். வைத்தியசாலையில் இருந்தபோது அன்புவின் அம்மாவுக்கு வழி வந்தபோது தன் விரல்களையே கடிக்க வாயில் வைத்தாளே ஆனந்தி. இப்படியான ஒரு தியாகமுள்ள ஒரு நல்ல பெண்ணை மருமகளை அடையிறத்துக்கு கொடுத்து வைக்காமல் போனது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயந்தான். என்ன செய்வது, விதியின் பாதையில் நாடகத்தின் வாழ்க்கை பயணம் தொடர்கிறது.